நண்பர்களுக்கு வணக்கம். புதிய கிரைம் ஸ்டோரியோட உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம். யாராலும் கனவிலும் கூட நினைத்து பார்க்க முடியாத அரண்மனையையே மிஞ்சிவிடும் ஒரு அழகிய பங்களா. அதை அனுபவிக்க கூட கொடுத்து வைக்காமல் இளவரசி நீரோதனாவை பெற்றுவிட்டு ராணி இந்திரா போய் சேர்ந்தே விட்டாள். அம்மாவின் அரவணைப்பில் வளராத அவள் பாசத்திற்காக ஏங்காத நாட்களே இல்லை என்று சொல்லலாம். அவளின் அப்பா சந்திரசேகருக்கு அவர் பிசினஸ் தான் முதல்ல. பல வெளிநாட்டு வணிகர்களுடன் பிசினஸ் செய்து கொண்டிருக்கும் பண முதலைகளில் அவரும் ஒருவர் இந்த மும்பையில். சொந்த ஊர் தமிழ்நாட்டில் இருந்த போதும் பிசினஸை விரிவுபடுத்துவதற்காக மும்பை சென்றவர் அங்கே ஒரு நல்ல தமிழ் குடும்பமாக பார்த்து இந்திராவை திருமணம் செய்து கொண்டார். இந்திராவின் குடும்பம் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தது. தன்னிடம் வேலைக்கு சேர்ந்த இந்திரா சந்திரசேகரை வெகுவாக கவர்ந்துவிட அவர் குடும்பத்திடம் முறையாக பெண் கேட்டு இந்திராவை திருமணம் செய்து கொண்டார். சந்திரசேகர் பெரிய பிசினஸ்மேன். தன்னுடைய பெண்ணை கேட்டால் யார்தான் வேண்டாம் என்று சொல்வார்கள்? பெற்றோரும் சம்மதித்தனர். திருமணமும் வெகு விமர்சையாக நடந்தது. பாவம் இந்திராவின் பெற்றோர் அந்த மணமேடையில்தான் தன்னுடைய மகளை கடைசியாக பார்த்தது. அதன் பிறகு பார்த்தது பொட்டு வைத்து போட்டோவில் சிரித்து கொண்டிருக்கும் தன்னுடைய மகளைத்தான். அவ்வளவு பெரிய பங்களாவில் அன்பாய் கவனித்துக் கொள்ள யாரும் இன்றி பிரசவ வலி வந்ததும் சரியான நேரத்தில் உதவிகள் கிடைக்காததால் மகள் நீரோதனாவை பெற்றுவிட்டு இறந்து விட்டாள். தன்னுடைய பேத்தியை கண்ணால் கூட பார்ப்பதற்கு தகுதியற்றவர்களாயினர் இந்திராவின் பெற்றோர். சந்திரசேகர் செய்த ஒரே நல்ல விஷயம் தன்னுடைய மகளை பார்த்து கொள்ள தூரத்து உறவான லட்சுமிமாவை அழைத்து வந்தது மட்டுமே. கல்யாணம், குடும்பம், உறவுகள் என்று இல்லாமல் இருந்தவளுக்கு நீரோதனாதான் எல்லாமுமே. அன்பாய் அவளை கவனித்து வந்தாள். காலையிலே தான் வளர்க்கும் லவ் பேர்ட்ஸை அழகாக கூவி அழைக்க அதன் சத்தத்தில் எழுந்தவள் எதிரிலே நின்று தான் உறங்கும் நிலையையே பார்த்து கொண்டிருந்த லட்சுமிமாவை செல்ல கோபத்துடன், எத்தனை முறை சொல்லியிருக்கேமா, நீங்க வரும்போது நான் தூங்கிக்கிட்டு இருந்தா எழுப்புங்கன்னு என்றாள். அவள், இல்லடா நீரோ, நேத்து உன்னோட ரூம்ல ரொம்ப நேரம் லைட் எரிஞ்சதா, அதான் தூங்கட்டுமேனு விட்டுட்டேன் என்றாள். காப்பியை கையில் வாங்கியவள் அந்த குயிலின் இசையை தன்னை மறந்து கேட்டுக்கொண்டிருந்தாள். லட்சுமி மாதான் ஞாபகப்படுத்தினாள். இன்னைக்கு எங்கேயோ போகணும்னு சொன்னியேமா என்றாள். நினைவு வந்தவளாய், ஆமாமா, சாப்பாடு எடுத்து வைங்க, நான் இன்னும் 10 நிமிஷத்துல கீழே இருப்பேன் என்றாள். சொன்ன மாதிரியே 10 நிமிஷத்தில் பல்லாயிரக்கணக்கான சொத்துக்களுக்கெல்லாம் ஒரே வாரிசு என்பதற்கான சிறு அடையாளமும் இன்றி மிக எளிமையாக பச்சை மற்றும் கருப்பு வண்ண நிற சுடிதாரில் வந்து நின்றவளை பார்த்து லட்சுமிமாவே சிலையாகி போனாள். நின்றவளை சுயநினைவுக்கு கொண்டு வந்தவள் அவள் மனம் போலவே இருந்த பூ போன்ற 2 இட்லிகளை உள்ளே திணித்துவிட்டு போர்ச்சுகோவில் நின்றிருந்த காரை ஒரு நொடி வெறித்து பார்த்துவிட்டு காலார நடந்தாள்.
நேவி மும்பையில் ஆத்விக் டிடெக்டிவ் ஏஜென்சியின் புது உரிமையாளரான ரித்விக் தன்னுடைய கைக்கு வந்திருக்கும் புதிய கேஸை தீவிரமாக படித்துக் கொண்டிருந்தான். சார் என்ற அழைப்பில் நிமிர்ந்தவன் வாட் என்பது போல பார்க்க, நேற்று நியூஸ் பேப்பர்ல விளம்பரம் பார்த்தேன் சார், பர்சனல் செக்ரட்டரி போஸ்டுக்கு ஆள் வேணும்னு போட்டிருந்தது என்றாள். ஆம் என்பது போல் தலையசைத்து ரெஸ்யூமை கேட்டான். முதல் வரியிலே டாக்டர் ஆஃப் சந்திரசேகர் என்பதை பார்த்து அவ்வளவு பெரிய பணக்காரரின் மகள் ஏன் தன்னுடைய கம்பெனியில் வேலைக்கு வர வேண்டும் என்று நினைத்தவனாக எந்தவித சலனத்தையும் முகத்தில் காட்டாமல், உங்க அப்பாவுக்கு நீங்க இங்க வேலை செய்யறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்றான். உடனே அவள் மிக மென்மையாக, இல்ல சார், என்னுடைய சுயமரியாதைக்காகத்தான் வேலை செய்யறேன் என்றாள். பாவம், அவனுக்கு தெரியாதே இந்த கம்பெனிக்குத்தான் வேலைக்கு போவேன் என்று அடம் பிடித்தவளிடம் வேற வழி இல்லாமல் சரி என்றார் சந்திரசேகர். இன்னைக்கே வேலையில ஜாயின் பண்ணிருங்க நிரோதனா என்றான். ஆத்விக் டிடெக்டிவ் ஏஜென்சி மும்பையில் இந்த கம்பெனியின் பெயரும் ஆத்விக்கின் பெருமையும் யாருக்கும் தெரியாமல் இருந்ததில்லை. போலீசாரால் கண்டுபிடிக்க முடியாத எத்தனையோ கேஸை கண்டுபிடித்து வெற்றி வாகை சூடியவன்தான் ஆத்விக். யாராலும் யூகிக்க முடியாத அறிவாற்றல் கொண்டவன். 6 மாதத்திற்கு முன்பு அவனது திடீர் மரணம் மும்பைக்கே பேரிடியாகத்தான் இருந்தது. அதன் பிறகு இரட்டை சகோதரர்களான ஆத்விக்கின் தம்பி ரித்விக் இந்த கம்பெனி பொறுப்புகளை கையில் எடுத்திருக்கிறான். வேலைக்கு சேர்ந்து 4 மாதம் கடந்திருந்த நிலையில் நீரோதனாவை நன்றாக கவனித்திருந்தான் ரித்விக். ஒரு நாள் காலை வேளையில் என்றும் போல் அன்றும் வந்து தன் வேலையில் லயித்திருந்த நீரோதனாவை அழைத்தான் ரித்விக். இப்போது மும்பையில் மிக தீவிரமாக போய்க் கொண்டிருக்கும் ஒரு செய்தி, தொழிலதிபர்களின் திடீர் மரணம். அதுவும் இளம் தொழிலதிபர்கள் வரிசை கட்டி நிற்கின்றனர். பயாசித், முகமது, மிஸ்ரா, ஷர்மா என்ற வரிசையில் இன்று காலையில் சிங்கின் மரணம் வேறு. இப்போது இந்த கேஸ் ரித்விக் கைக்கு வந்திருக்கிறது. அனைத்து ஃபைல்களையும் பொறுமையாக படித்து முடித்தவன் ஒரு முடிவுக்கு வந்தான். இறந்தவர்களின் உடலில் எந்தவித அடையாளமும் இல்லை. அது மட்டுமின்றி நல்ல ஆரோக்கியமானவர்களின் திடீர் மரணத்திற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று யோசித்தவன் நிமிர்ந்து பார்க்க நீரோதனா நின்று கொண்டிருந்தாள். என்றுமே இல்லாத கடுமையான முகபாவத்தை அவனிடம் கண்டவள் சற்று மிரட்சியானாள். சொல்லுங்க நிரோதனா, வந்த வேலை முடிஞ்சதா என்றான். இன்னும் பயம் கலந்த ஆச்சரியத்துடன், என்ன சொல்றீங்க சார்? இல்ல, நீங்க எதுக்காக இங்க வேலைக்கு சேர்ந்தீங்களோ அந்த வேலை தான் முடிஞ்சதான்னு கேட்டேன் என்றான். சார் என்ற நீரோதனாவிடம், நீங்க நினைக்கிற மாதிரி நான் டிடெக்டிவ் ஏஜென்சில வேலை பார்க்க வரல. நான் சென்னையில அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ். இங்க ஆத்விக் இறந்து போன கேசத்தான் கண்டுபிடிக்க வந்தேன். உங்களை பத்தி முன்னாடியே ஆத்விக் சொல்லியிருக்கான், உங்க போட்டோவையும் காட்டியிருக்கான். ஆனா உங்ககிட்ட அவனோட ஃபேமிலி பத்தி சொல்லியிருக்க மாட்டானே. ஆம் என்று தலையசைத்தவளிடம் பின்னர் சொல்கிறேன் என்றான்.
முதல்ல எனக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். முதல்ல நீங்க இங்க வேலைக்கு சேர்ந்தப்ப உங்க ரெசியூமை பார்த்த உடனே நான் ஆச்சரியப்படலை. உங்களை நான் இங்க எதிர்பார்த்ததுதான். உங்களுக்கு தெரியாமலேயே கடந்த 6-7 வாரங்களா நான் கவனிச்சுட்டு தான் வர்றேன். நீங்க எதை தேடுறீங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு. நீங்க வாய் திறந்தா மட்டும்தான் என்னால உங்களுக்கு உதவி செய்ய முடியும் என்றான். சரி, இப்ப சொல்லுங்க நிரோதனா, உங்களுக்கும் ஆத்விக்குக்கும் எப்படி பழக்கம் என்றான் ரித்விக். மெல்ல வாய் திறந்தவள் கடந்த கால நினைவுகளில் மூழ்கி போனாள்.